இலங்கையில் நடந்த ப*ங்க*ரம், மனைவியை ஓட ஓட வெட்டி கொலை செய்த கணவன். கண்டி நாவலப்பிட்டியில் தனது மகளின் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த மனைவியை கூர்மையான ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்த கணவன் இன்று காலை போலீசாரிடம் சரணடைந்துள்ளதாக போலீசார் கூறுகின்றனர். நாவலப்பிட்டி செம்ரோக் பகுதியில் வசித்து வந்த 3 பிள்ளைகளின் தாயான கயானி தில்ருக்ஷி குமாரி என்று 46 வயதுடையவரை இவ்வாறு கொலை செய்யப்பட்டார். கணவருடன் தொடர்ந்து வாக்குவாதம் ஏற்பட்டு வருவதால் அவர் தனது மகள் வீட்டில் தங்கியுள்ளார். கொழும்பில் உள்ள ஒரு ஆடை தொழிற்சாலையில் பணிபுரியும் அவர் நேற்று நாவலப்பிட்டியில் உள்ள தனது மகளின் வீட்டுக்கு ஒரு அன்னதானத்தில் பங்கேற்க சென்றிருந்தார். இந்நிலையில் இன்று அதிகாலை 1:30 அளவில் வீட்டின் தரைத்தளத்தில் உள்ள ஜன்னல் வழியாக கூர்மையான ஆயுதத்தோடு ரகசியமாக வீட்டிற்குள் நுழைந்த கணவர் அறையில் உறங்கிக் கொண்டிருந்த மனைவியை குத்தி கொலை செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மனைவி தப்பிக்க வீட்டை விட்டு வெளியேற வெளியே ஓடி வந்துள்ளார். அவரை துரத்தி ஓடிய கணவர் மீண்டும் கூர்மையான ஆயுதத்தால் அவரின் தலையில் கல்லால் தாக்கியுள்ளார். உயிரிழந்த பெண்ணின் மகள் தனது தாய் அடித்து கொலை செய்யப்பட்டதாக போலீசாரிடம் கூறியுள்ளார். தாயை காப்பாற்ற சென்ற மகளும் காயமடைந்ததாகவும் குடும்ப தகராறின் விளைவாகவே இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்த பெண்ணும் அவரது கணவரும் சிறிது காலமாக பிரிந்து வாழ்ந்து வந்ததாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் கூறுகின்றனர். சடலமானது நாவலப்பிட்டி மாவட்ட பொது மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பப்படும் என்று போலீசார் தெரிவித்தனர்.